பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த அவையில் முன்மொழிந்திருக்கிற காவல்துறை மானிய கோரிக்கையின் மீது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் சில கருத்துக்களை நான் முன்வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த அவையில் காவல்துறை நிர்வாகத்தின் மீது விவாதிக்க வேண்டியது அவசியமாகிறது. கடந்த சில தினங்களுக்கு முன்னால் கள்ளக்குறிச்சியில் நடைபெற்றிருக்கிற கள்ளச்சாராய விற்பனை ஒரு சட்டவிரோதமாக செயல்பாடு என்பது இன்றைக்கு வெளிப்பட்டு இருக்கிறது. அப்படி வெளிப்பட்டிருக்கிற காரணத்தினால் பலர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், சிலர் செத்து போயும் இருக்கிறார்கள். இந்த குற்ற நடவடிக்கைகளை செய்தி அறிந்த உடனேயே, செய்தி அறிந்த நொடியிலேயே சுடுமணலில் விழுந்த புழுவை போல துடிதுடித்து மனவேதனையோடு ஒரு உறுதியான நடவடிக்கையை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எடுத்திருக்கிறார்கள். இனி தமிழ்நாட்டில் குற்ற செயல்கள், குறிப்பாக கள்ளச்சாராய போதைப் பொருட்களுக்கு எதிரான ஒரு தீவிரமான நடவடிக்கையை மேற்கொண்டிருப்பதை தமிழ்நாட்டு மக்கள் நன்கறிவார்கள், நாடும் நன்கு உணர்ந்திருக்கிறது. குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு ஆதரவாக நின்று அவர்களின் மறுவாழ்விற்காக இன்றைக்கு நிதி உதவிகளையும் வழங்கியிருப்பதை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி பாராட்டுகிறது. இந்த உறுதியான நடவடிக்கையை தான் நாட்டு மக்கள் இன்றைக்கு உங்களுக்கு ஒத்துழைப்போடு இருக்கிறார்கள் என்பதனை இந்த அவையில் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். எரிகிற வீட்டில் கிடைத்தது லாபம் என்று இன்றைக்கு சுயலாபத்தோடு அரசியல் ஆதாயம் தேட நினைக்கிறார்கள் சிலர். அந்த ஆதாயம் தேடுகிறவர்களுக்கு விக்கிரவாண்டியில் நடைபெறுகிற இந்த இடைத்தேர்தல் ஒரு நல்ல தீர்ப்பை அளிக்கும் என்று மக்கள் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு காவல்துறை பற்றி நாம் பேச வேண்டியிருக்கிறது. இந்த காவல்துறை மக்களோடு ஒரு இணக்கமான உறவு வேண்டும் என்பதைத்தான் இன்றைக்கு டாக்டர் கலைஞர் அவர்கள் உயர்மட்ட குழுவை அவர்கள் ஆட்சியில் இருந்தபோது அமைத்தார்கள். மக்கள் ஒரு இணக்கமான செயல்பாட்டிற்கு வர வேண்டும். மக்கள் காவல்துறையை ஒரு அடக்குமுறை கருவியாக பார்த்துவிடக் கூடாது என்பதற்காக இன்றைக்கு உயர்மட்ட குழுவை அமைத்த அந்த குழுவை நாம் பரிசீலிக்க, அதனுடைய குழுவின் அறிக்கையை இந்த அரசு பரிசீலிக்க வேண்டியிருக்கிறது. இதயத்தையே கசக்கி பிழிகிற அந்த சம்பவம் இருபது ஆண்டுகளாக நடைபெற்றதாக அந்த பகுதியில் இருக்கிற மக்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இதை அறிந்த நம்முடைய முதல்வர் அவர்கள் தான் உடனடியாக அதற்கு ஒரு தனிநபர் குழுவையும் ஆணையத்தையும் அமைத்திருக்கிறார்கள்.
அந்த ஆணையம் இந்த குற்றத்தன்மையில் இருக்கிற ஆணிவேரிலிருந்து நுனி வரை ஒரு முழுமையான விசாரணை நடத்தப்பட வேண்டும். இந்த குற்றத்தினுடைய தன்மைகள் உடனடியாக தமிழ்நாட்டில் களையப்பட வேண்டும் என்பதற்கு இந்த ஆணைய அறிக்கை உறுதி செய்யும் என்று நாங்கள் பலமாக இங்கே நம்பிக்கொண்டிருக்கிறோம். இப்படி இந்த இந்த அறிக்கை இது இது போன்ற குற்ற செயல்கள் கள்ளச்சாராயமாக இருந்தாலும் சரி, போதைப் பொருட்களாக இருந்தாலும் சரி, அது எங்கு நடைபெற்றாலும் அதற்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் பொறுப்பேற்க வேண்டும். அதற்கு மதுவிலக்கு கலால்துறையில் இருக்கிற காவல்துறை கண்காணிப்பாளர்கள் அதற்கு பொறுப்பேற்கப்பட வேண்டும். அவர்கள் பணி நீக்கம் செய்யப்பட வேண்டும். அப்படி நிர்வாக ரீதியான பொறுப்பெடுப்பதற்கு அது சட்ட ரீதியான உரிமையாக்கப்பட வேண்டும். அப்படி பணி நீக்கம் செய்வதற்கும் அவர்கள் மீது சட்ட நடவடிக்கை மேற்கொள்வதற்கும் உரிமைகளை இந்த குழு உருவாக்கப்பட வேண்டும் என்று நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல காவல்துறை நிர்வாகத்தில் பெண் காவலர்கள் கண்ணியமாக நடத்தப்படுவதை காவல்துறை நிர்வாகம் உறுதி செய்யப்பட வேண்டும் என்று நான் வேண்டுகோள் வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். பெண் காவலர்களுடைய குறைகளை கேட்பதற்கு ஒரு தற்சார்பு குழு அமைக்கப்பட வேண்டும். அதே போல எனக்கு முன்னால் பேசிய நம்முடைய ஜவஹர்லால் அவர்கள் பேசியதை போல இரண்டாயிரத்தி இரண்டில் காவலர்களாக பணியம் பணியமர்த்தப்பட்டவர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் கிடைக்கப்படவில்லை என்ற மிகப்பெரிய குறைகள் இருக்கிறது. அதை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அதை நிவர்த்தி செய்து தரப்பட வேண்டும். அதே போல நடந்து முடிந்திருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் எண்பத்தி மூன்று நாட்கள் அவர்கள் பணியாற்றி இருக்கிறார்கள் காவலர்கள். அவர்களுக்கு பணி படி கிடைக்கவில்லை என்று அவர்களும் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அந்த கோரிக்கையையும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நிறைவேற்றி தர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். ஜாதியத்திற்கு எதிராக, மதத்திற்கு எதிராக தமிழ்நாடு ஒரு நீண்ட நெடிய போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. தந்தை பெரியார், அயோத்திதாசர், பேரறிஞர் அண்ணா, டாக்டர் கலைஞர், பேராசான் ஜீவா போன்றவர்கள் எல்லாம் ஒரு நீண்ட நெடிய போராட்டங்களை போராடி வந்திருக்கிற தமிழ்நாடு இந்த நாடு. அதை பின்பற்றி ஆட்சி நடத்துகிற நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி, நம்முடைய முதல்வர் அவர்களுடைய அடியை பின்பற்றி அடிபெறலாமல் இந்த ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் ஜாதியவாதிகளும் மதவாதிகளும் சில இடங்களில் ஆதிக்கம் செலுத்திக் கொண்டுதான் இருக்கிறார்கள். காதல் திருமணம் செய்து வைத்தார்கள் என்பதற்காகவே திருநெல்வேலி மாவட்டத்தில் கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகம் தாக்கப்பட்டிருக்கிறது. நான் மீண்டும் கேட்டுக்கொள்கிறேன், ஆணவ படுகொலைக்கு எதிராக சட்டங்கள் இயற்றப்பட வேண்டும். அதே போல மூட நம்பிக்கைக்கு எதிராகவும் சட்டங்கள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். அதோடு சேர்த்து எங்களுடைய தொகுதியிலும் சில கோரிக்கைகள் இருக்கிறது.
கோட்டூர் திருத்துறைப்பூண்டி தொகுதிக்குட்பட்ட கோட்டூரில் தீயணைப்பு மீட்பு பணி நிலையத்திற்கு சொந்த கட்டிடம் இல்லாமல் இருக்கிறது. அதை பரிசீலித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதே போல திருத்துறைப்பூண்டி நகரத்தில் போக்குவரத்து காவலர்களுக்கென்று தனியான காவல் நிலையம் இல்லை, தனியான காவல் நிலைய கட்டிடங்கள் இல்லை. அதை உடனடியாக செய்து தர வேண்டும் என்று பணியோடு நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே போல முத்துப்பேட்டையில் இருக்கிற காவல் கண்காணிப்பு அலுவலகத்திற்கு உட்பட்டிருக்கிற இடும்பாவனம் என்ற கடற்கரை கிராமம் இருக்கிறது. அவர்கள் காவல் நிலையத்திற்கு வர வேண்டும் என்று சொன்னாலே கிட்டத்தட்ட பதினைந்து கிலோமீட்டருக்கு மேல் அந்த எடையூர் என்ற கிராமத்திற்கு வர வேண்டும். எனவே இடும்பாவனத்தை தலைமையிடமாக கொண்டு அங்கு ஒரு காவல் நிலையம் அமைக்கப்பட வேண்டும்.